ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 40வது நாமாவளியாக ஓம் அனவத்யாங்காய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி தூய உடல் அமைப்புள்ளவராக வர்ணிக்கிறது. சுவாமியினுடைய அங்கம் அப்பழுக்கற்றதாக இருக்கக்கூடியது. முருகப்பெருமான் மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே அப்படின்றார் இல்லையா, அது மாதிரி பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்புலேருந்து வந்தவர் இல்லையா. அப்போ அவருடைய அங்கம் தூய்மையாக இருக்குது. அனவத்திய அப்படின்னா குறையற்ற, ஊனமற்ற, குற்றமற்ற அப்படின்னு அர்த்தம். அப்படி அவருடைய உருவம் குறையற்றதாக, சரீரம் ஊனமற்றதாக, குறைவில்லாத குற்றமற்ற ஸ்வரூபமாக முருகப்பெருமான இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. இந்த நாமாவளியின் மூலமாக இந்த ஜீவாத்மாவனுடைய தன்மை என்ன அப்படின்னா அந்த குற்றங்கள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு உயிர்கிட்டையும் மும்மலங்கள் இருக்குது. அது மாதிரி ஆசைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கந்தர் அனுபூதியில் அழகாக சொல்லுவார். மா ஏழ் ஜனனம் கெட மாயை விடா மூ வேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து கேட்குறாரு. இந்த மா ஏழ் ஜனனம் மிகப்பெரிய ஏழு பிறப்பு, தேவர்கள், மனிதர்கள், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர்வன, தாவரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்படி அந்த ஏழு பிறப்பும் மூன்று ஆசைகளால் வந்துட்டே இருக்கும் திருப்பி திருப்பி. அதை தான் பொருள் ஆசை, பொன் பொருள் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் பொருள் ஆசை. அடுத்தது மனைவி, மக்கள், இது மேலே ஏற்படக்கூடிய ஆசைகள். இந்த ஆசையின் பயனாகத்தான் வினையானது கூடிண்டே போகும். அப்போ அந்த வினையின் பயனாக நமக்கு பிறப்பானது வந்துட்டே இருக்கும். அதனால தான் லலிதா சஹஸ்ரநாமத்தில் வரும் இல்லையா, சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயை நமஹா. இந்த சம்சார சாகரத்தின் மூலமாக திருப்பி திருப்பி இந்த சேற்றிலே இருக்க மாதிரி இருக்கும். அப்போ அதிலிருந்து கரையேற்றி விடக்கூடியவள் பராசக்தி. அந்த பராசக்தி கிட்டேருந்து வந்தவர் இல்லையா இவர். அக்னியினாலும் சிவசக்தியினுடைய சம்பந்தம் தான் அக்னி. அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான சரீரம் அவ்வளோ தூய்மையாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய சரீரம் எப்படி இருக்குது அப்படின்னா இது மாதிரி குறையோடு இருக்குது. அப்போ அந்த குறைகளை போக்குறதுக்கு முருகனுடைய அருளை நம்ம தேடணும், அருளை நாடணும். அப்போ அருளின் மூலமாக நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். நம்ம திருப்புகழில் வர்ணிக்கும் பொழுது அழகாக சொல்லுவார், தேனுந்து முக்கனிகள் பால் செங்கரும்பு இளநீர் சீரும் பழித்த சிவம் அருளூர தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவஸ்வரூபம் எனத் தேறி நான் என்பது அற்று உயிரோடு நென்பதற்று வெளி நாதம் பரபிரம்ம ஒளி மீதே ஞானஞ் சுரப்ப மகிழ ஆனந்த சித்தியோடே நாளும் கழிக்க பதம் அருள்வாயே அப்படின்னு கேட்பார். அப்படி அந்த வினைகளெல்லாம் பொடித்து விழ இந்த ஜீவன் சிவஸ்வரூபம்ன்றத அந்த பரபிரம்ம நிலையை அடைந்து, அதோடு மட்டும் இல்லை, நல்ல சித்திகளோடு நாளும் கழிக்கக்கூடிய அந்த பதத்தை அருள்வாயே அப்படின்னு கேட்பார். அப்படி அந்த இறைத்தன்மையின் மூலமாக இந்த நம்ம மானிட பிறப்பினுடைய குறைகளெல்லாம் போக்க முடியும், அப்பேற்பட்ட அந்த தூய உடம்பை அடைய முடியும் அப்படின்றதனுடைய தத்துவம் தான் இந்த நாமாவளி தூய உடல் அமைப்பு உள்ளவராக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் அனவத்யாங்காய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.